அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் TNPSC. ஸோ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா CCB மற்றும் SRB தேர்வுக்கான முந்தைய ஆண்டு வினாத்தாள். ஸோ DEPARTMENTAL EXAMINATION கூட்டுறவுத்துறை சார்ந்து நடைபெற்றது. அந்த DEPARTMENTAL எக்ஸாமினேஷனுடைய ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் தான் நம்ம விசுவலைசராக வந்து பார்க்க போகிறோம் இன்றைக்கி. ஆல்ரெடியே வந்து இன்னொரு கொஷின் பேப்பர் வந்து போன 2 டேஸ் பிஃபோர் வந்து போட்டிருந்தேன். ஸோ அடுத்ததாக இன்றைக்கி வந்து இன்னும் இந்த கொஷின் பேப்பர் வந்து பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து கம்பைன் ஸ்டடி மெட்டீரியலில் உங்களுக்கு வந்து கவர்ட் ஆயிரும். ஸோ மெட்டீரியல் வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் தரேன், பை பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ SRB மற்றும் CCBக்கான அறிவிப்பு எப்போ வேணாலும் வெளியாகலாம். இந்த மந்த் எண்டுக்குள்ளார நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுற நோட்டிஃபிகேஷன் எலெக்ஷனுக்கும் இந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கும் தனிப்பட்ட அமைப்பு எந்த ஒரு போர்டுக்குமே வந்து ரிலேட்டட் கிடையாதுன்னு சொல்லிட்டு நேற்று தான் வந்து செய்தி ஊடகங்கள்லாம் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு பாசிபிள்ன்றது தெரியல. இருந்தாலும் நம்ம வந்து CCB மற்றும் SRBக்கான ஸ்டடீஸை கண்டினியூவாக பண்ணுவோம் அப்படின்ற ஒரு தாட்டில் தொடர்ந்து வந்து நம்ம சேனலில் ரெகுலராக இனிமேல் வந்து அப்டேட்ஸ் இருக்கும். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ மெட்டீரியல் வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் வேணுங்கிறவங்க பை பண்ணி வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின்ஸ் போகலாம். இயற்கை பேரிடரின் போது கருவூல விதி 27இன் கீழ் மாவட்ட ஆட்சியர் ரூபாய் டேஸ் கருவூலத்திலிருந்து முன்பணமாக பெறலாம். 20 லட்சம் ரூபாய் கருவூலத்திலிருந்து முன்பணமாக பெறலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. துணை ரொக்க பதிவேட்டின் இருப்பினை டேஸ் பதிவேட்டின் இருப்புடன் சேர்க்கக்கூடாது. துணை ரொக்க பதிவேட்டினுடைய இருப்பை வந்து பார்த்திங்கன்னா டேஸ் பதிவேட்டினுடைய இருப்புடன் சேர்க்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொக்க பதிவேடு கேஷ் புக்கோட பதிவேட்டில் சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பணியிட மாறுதலில் புதிய அலுவலகத்தில் டேஸ் காலத்திற்குள் ஊதிய முன்பணம் பெறலாம். ஒரு மாத காலத்திற்குள்ளார ஊதிய முன்பணம் பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடுதல் பொறுப்புக்கான ஊதியம் நிலை பதவியின் ஊதியத்தில் டேஸ் என்ற விகிதத்தில் வழங்கப்படும். 5:1 ரேஷியோவில் வந்து வழங்கப்படும். தற்காலிக பணி நீக்க காலத்தில் வீட்டு வாடகைப்படி டேஸ் என்ற வீதத்தில் வழங்கப்படும். 100% வழங்கப்படும். மருத்துவ சான்றின் பேரிலான ஈட்டா விடுப்பு டேஸ் காலத்திற்கு அதிகமானால் ஒப்பளிப்பு செய்ய மருத்துவர் குழுவின் பரிந்துரை கட்டாயம் பெறப்பட வேண்டும். 2 மாதம். ஸோ இது அரசு ஊழியர்கள் சம்மந்தமாக இந்த கொஷின்ஸ் நிறையா வந்து கேட்டிருக்காங்க. ஸோ கூட்டுறவுத்துறைக்கும் இதுக்கு வந்து ஆப்ட் ஆகும். ஏன்னா DEPARTMENTAL EXAMINATION கூட்டுறவுத்துறை சார்ந்து நடந்ததுனால ஸோ இதை நம்ம விசுவலைஸ்டாக பார்க்குறோம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து ஒரு சில கேள்விகள் அப்படின்றது கண்டிப்பாக கேட்பாங்க. ரெண்டாவது பேசிக் கொஷின்ஸ் தான். ஸோ இது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு எக்ஸாம் ரிலேட்டடாக ஆப்டாக இல்லைனா கூட பர்சனலாக நீங்கள் துறைக்கு போனதுக்கப்புறம் கூட இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப பெட்டர். தன் விருப்ப ஓய்வு கோரும் முன்னறிவிப்பு டேஸ் காலத்திற்கு முன்னர் அறிவிக்கப்பட வேண்டும். 3 மாதத்து காலத்துக்குள்ளார தன் விருப்ப ஓய்வு முன்னறிவிப்பு வந்து அறிவிக்கப்பட வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. உயர்கல்வி விடுப்பு டேஸால் வழங்கப்படும், அரசால் வந்து வழங்கப்படும். தேர்வுகள் நடத்துவதற்காக பெறப்பட்ட முன்பணம் தேர்வுகள் முடிவுற்ற நாளிலிருந்து டேஸ் காலத்திற்குள் சரி கட்டப்பட வேண்டும். 10 நாட்களுக்குள்.
அரசிதழ் பதிவு பெறாத அரசு ஊழியர்களுக்கு ஒப்பளிப்பு செய்யப்பட்ட முன்பணத்திற்கான வட்டி கணக்கீடு செய்யும் பொறுப்பு டேஸுக்கு உரியது. அலுவலக தலைவருக்கு உரியது. சி மற்றும் டி பிரிவு அரசு ஊழியர்கள் வாகன முன்பணம் பெற டேஸ் பணி முடித்திருக்க வேண்டும். 5 வருட பணி முடித்திருக்க வேண்டும். அரசு ஊழியர் பணி ஓய்வு பெறும் நாளுக்கு முன்னரே அதற்கான நடவடிக்கைகள் அலுவலகத்தின் தலைவர் தொடங்க வேண்டும். 2 வருடத்துக்கு முன்னாடியே தலைவர் வந்து தொடங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணிக்கொடை பெற ஒரு அரசு ஊழியர் டேஸ் காலம் பணி செய்திருக்க வேண்டும். 5 வருடம். குடும்ப ஓய்வூதியம் பெற தகுதியற்றவர் திருமணமான மகன். ஓய்வூதியம் பெற அரசு ஊழியர் ஒருவர் டேஸ் காலம் பணிபுரிந்திருக்க வேண்டும். 10 வருடம். சாதாரண குடும்ப ஓய்வூதியம் ஊதியத்தில் 30% வழங்கப்படும். வீட்டு வரி டேஸ் காலத்திற்கு ஒரு முறை விதிக்கப்பட வேண்டும். 6 மாதத்துக்குள்ளார விதிக்கப்பட வேண்டும். பொதுப்பணித்துறையின் பொறுப்பிலுள்ள ஒரு அரசு கட்டிடத்தினை வேறு ஒரு துறைக்கு ஒதுக்கீடு செய்யும் அதிகாரம் கொண்டவர் கண்காணிப்பு பொறியாளர். அரசு ஊழியர் அசையும் சொத்து ஒன்றினை வாங்கினாலோ அல்லது விற்பனை செய்தாலோ டேஸ் காலத்திற்குள் உரிய அலுவலருக்கு தெரிவிக்கப்பட வேண்டும். 1 மாதம். ஒவ்வொரு அரசு ஊழியரும் டேஸ் காலத்திற்கு ஒரு முறை சொத்து விவர அறிக்கையினை தாக்கல் செய்ய வேண்டும். 5 வருடம். ஆதரவற்ற விதவை என்பவரின் மாத வருமானம் ரூபாய் டேஸுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். 4000. நேரடி நியமன பதவிகளில் குறைந்தபட்சம் 30% பெண்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். தகுதிக்கான் முன்பருவம் அதிகபட்சம் டேஸ் ஆகும். 5 வருடம். முதுநிலை மாற்றியமைக்க கோரும் விண்ணப்பம் டேஸ் காலத்திற்குள் அளிக்கப்பட வேண்டும். 3 வருடம். பிறந்த நாளினை மாற்றக் கோரும் விண்ணப்பம் பணியில் சேர்ந்த நாளிலிருந்து 5 வருட காலத்திற்குள் அளிக்கப்பட வேண்டும். மாநில அரசின் எதிர்பாராத செலவினம் டேஸ் நிதியிலிருந்து மேற்கொள்ளப்படுகிறது. எதிர்பாராத செலவு நிதி. மத்திய அரசின் கணக்குகள் டேஸில் உள்ள ரிசர்வ் வங்கியில் பராமரிக்கப்படுகின்றன. கொல்கத்தாவில் உள்ள ரிசர்வ் வங்கியில் பராமரிக்கப்படுகிறது. சிறுசேமிப்பு மற்றும் வைப்பு நிதி ஆகியன டேஸில் அடங்கும். பொது கணக்கு சிறுசேமிப்பு மற்றும் வைப்பு நிதி பார்த்திங்கன்னா பப்ளிக் அக்கௌண்ட்டில் தான் வந்து அடங்கும். சொத்துக்களை உருவாக்க மேற்கொள்ளப்படும் செலவினம் மூலதன கணக்கு எனப்படும். கணக்கு தலைப்பு 7 என்பது வெளியீடுகளை குறிக்கும். 20 ஆண்டுகள் பணிபுரிந்த உயர்நிலை பணியாளருக்கு மருத்துவ சான்றின் பேரில் வழங்கப்படும் விடுப்பு கால அளவு வந்து பார்த்திங்கன்னா 18 மாதம். டேஸ் விவரங்கள் கருவூலங்களில் பராமரிக்கப்படும். 41C பதிவேட்டில் இடம்பெற்றுள்ளது. தானே பணம் பெறும் அலுவலர். பண ஒதுக்கி வைப்பு கணக்குகள் டேஸால் தயாரிக்கப்படுகிறது. இந்திய தலைமை கணக்கு தணிக்கையாளர். அதிகபட்ச பணியேர் இடைக்காலம் வந்து பார்த்திங்கன்னா 30 நாட்கள். ஸோ 35 கேள்விகள் வந்து இன்றைக்கி பார்த்துருக்கோம். தொடர்ந்து வந்து இந்த ப்ரீவியஸ் இயர் கூட்டுறவுத்துறை சார்ந்திருக்கிற டிபார்ட்மெண்ட் எக்ஸாமினேஷன் கொஷின் பேப்பர்ஸ் வந்து பார்க்கலாம். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.